நடிகர் நாகார்ஜுனாவின் மூத்த மகன் nagachaithanya நடிகை samantha வை காதல் திருமணம் செய்து கொண்ட நிலையில் இருவரும் பிரிந்தனர். அதன் பிறகு sobitha வை திருமணம் செய்ய போவதாக nagachaithanya அறிவித்துள்ளார். இவர்களது திருமணம் விரைவில் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் நாகார்ஜுனாவின் குடும்பத்தில் அடுத்த திருமணத்திற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. அதாவது நாகார்ஜுனாவின் முதல் மனைவியின் பெயர் லக்ஷ்மி. அவரை விவாகரத்து செய்த பிறகு நடிகை அமலாவை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் நாகர்ஜுனா. இவருக்கு இரண்டு மகன்கள் இருக்கும் நிலையில் அதில் லக்ஷ்மிக்கு மகனாக பிறந்தவர் தான் nagachaithanya. அதேபோல் இரண்டாவது மனைவி அமலாவுக்கு பிறந்தவர் தான் அகில். இந்த நிலையில்தான் நாகர்ஜுனா தன்னுடைய இரண்டாவது மகன் அகில் திருமணம் குறித்து அறிவித்துள்ளார். அகில் ஜைனப் ரவ்ஜி என்பவரை காதலிப்பதாகவும் இருவரும் அடுத்த ஆண்டு திருமணம் செய்ய போவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அகிலுக்கு தற்பொழுது முப்பத்தி வயதாகும் நிலையில் இவர்களின் திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற்று முடிந்துள்ளது. அகிலை விட அவருடைய காதலி ஜைனப் வயதில் மூத்தவர். அகிலுக்கு தற்பொழுது முப்பது வயதாகும் நிலையில் அவரது காதலிக்கு தற்பொழுது முப்பத்தி ஒன்பது வயதாகிறது. இவர்களது திருமணம் அடுத்த ஆண்டு பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளதாம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.